உங்களோட இந்த அன்பை விட, இந்த பாசத்தை விட, உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல.
அகிலம் நீ, முகிலும் நீ, சிகரம் நீ.
எதுக்கு விஜய் கெடுக்கிறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணான்?
என்னாச்சு? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
நெருக்கடியான இடத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால், இருக்கிறதுல கொஞ்சம் ஓபன் ஸ்பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய இடம், ஓகேவா?
நாயகன் எதிரே பாரிலே நாளில் சரிதம் நீ.
இதெல்லாம் என்னென்ன இருக்கு? ஒருத்தர் வளர விடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கா? ஏன்னா என்ன தடுத்தாலும் அவர் வருவார்னா அவர் வருவார்.
ஆயிரம் படைகளும் முரசுதான் முழங்கியே வரட்டுமே. ஒருவனாய் வெல்லடா உனக்கு நீ ஆயுதம் உலகிலே.
சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரும் இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும்.